வணக்கம்.
வணக்கம். டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர், மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர்.
அம்மா, நீங்க இப்ப ரொம்ப வருஷமா மலர் மருந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க தானே?
ஆமாம், அது ஒரு 5-6 வருஷமாவே மலர் மருந்து நான் நிறைய கொடுத்துட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது நிறைய பேருக்கு.
ஓகே, இப்போ இந்த மாதிரி நீங்க ரிசல்ட் எடுத்து ஏதாச்சும் ஒரு டெஸ்டிமோனியல் மாதிரி எங்களுக்கு ஷேர் பண்றீங்களா?
கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரு பெக்குலியரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேஷண்ட்டை பற்றி சொல்கிறேன். ஒரு பேஷண்ட்டு என்கிட்ட வந்து அடிக்கடி வருவார். ரொம்ப போல்டான ஆளும் கூட. பிஸ்னஸ் பண்ணுறாரு, நல்ல வீடு கட்டியிருக்காரு, நல்லா குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் வந்து அவர் வந்து அந்த மாதிரி நான் பயந்து நான் பார்த்ததில்லை. ஒரு தடவை வந்தாங்க. வந்துட்டு என்னன்னே தெரியலங்க மேம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஏதாவது பயந்துட்டீங்களா, இல்லை ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது, அது பிரச்சனைலாம் நிறையா இருக்குங்க மேம், இப்போ தான் வீடு கட்டியிருக்கேன், அது கடன் பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, ஆனால் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன். ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு திடீர்னு பயமாக இருக்குது, நைட்டு திடீர்னு நான் எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன், அப்புறம் வந்து வயிறு வந்து திடீர்னு கடபடா கடபடாங்குது, ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து எனக்கு டக்குன்னு ஒரு மலர் மருந்து இருக்குது, அது பேர் வந்து ஆஸ்பன்ற மலர் மருந்து. அந்த மலர் மருந்தோட சிம்டம்ஸ் என்னென்னா இப்படி தான். திடீர்னு அவங்க கரெக்டாக அந்த கீவேர்டு சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல, ஆனால் பயமாக இருக்குது, காரணமே இல்லாமல் ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வயிறில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி, எப்படி நம்ம ஜெயிண்ட் வீல்லாம் ஏறி உட்காந்தா வந்து ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி இருக்கும் மாதிரி. அப்புறம் வந்து நைட்டு வந்து திடீர்னு எந்திரிச்சு, இப்போ குழந்தைங்களாம் தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு எந்திரிச்சு will will வில்னு கத்துங்க, என்னன்னு கேட்டால் அதுக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி சிலர்லாம் இருப்பான், என்னடா ஏன்டா இப்படி நடுங்குற அப்படின்னா, என்னன்னே தெரியல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலர் மருந்தோட சிம்டம்ஸ் வந்து அப்படியே அவங்களுக்கு இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உங்க நீங்கள் வந்து அனிமிக்லாம் இருக்கா, அதாவது பிளட்லாம் செக் பண்ணிங்களான்னு கேட்டேன்னா, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி செக் பண்ணாங்க மேம், ஹீமோகுளோபின் வந்து எனக்கு வந்து 6 தான் இருந்ததுனாங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து இந்த ஹீமோகுளோபின் கம்மியானா கூட இந்த பயம் வரும். இன்னும் சிலருக்குலாம் எப்படின்னா, இந்த சிலருக்குலாம் ப்ளீடிங் போயிட்டே இருக்கும், லேடிஸ்க்கு ப்ளீடிங் போயிட்டே இருந்தால் ரொம்ப டயர்டாயிருவாங்க. அவங்க வந்து நைட் தூங்கும்போது ஒரு மாதிரி என்னென்னு தெரியாமல் பயமாக இருக்கும், ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். அப்புறம் வந்து டெலிவரி ஆயிருப்பாங்கல்ல, அப்போ வந்து பிளட் லாஸ் நிறையா இருக்கும், அவங்களுக்கு இதே மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். இதே மாதிரி சிம்டம்ஸ் இருந்து இந்த மாதிரி ஆஸ்பன்ற மலர் மருந்து கொடுத்தா என்ன ஆகுனா, அவங்க மனசில் இருக்கிற பயம் பதட்டமும் போயிடும். அதுக்கப்புறம் அவங்க அனீமிக்கால கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம மனசு பிரச்சனை கொடுக்கும்போதே அவங்களுக்கு உடல் பிரச்சனை எதாக இருந்தாலும் சரியாயிடும். அதுதான் இதனோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஆஸ்பன் கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு 10 நாள் கழித்து வந்தாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி, இந்த நான் நல்லா இருக்கேன் மேம், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டிட்டு போனாங்க. இந்த மாதிரி 38 வகையான மலர் மருந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இந்த மலர் மருந்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மலர் மருந்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.